முதல் வாசகம் நீங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம் இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள் இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறை திருவசனங்கள் பனிரெண்டு முதல் பதினெட்டு முடிய ஆண்டவர் கூறுகிறார் இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம் இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகி ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் அவர் அருள் நிறைந்தவர் இரக்கம் மிக்கவர் நீடிய பொறுமையுள்ளவர் பேரன்புமிக்கவர் செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகிறவர் ஒருவேளை அவர் தம் மனத்தை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகி ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார் இதை யார் அறிவார் சியோனில் எக்காலம் ஊதி எச்சரியுங்கள் புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் கூறியுங்கள் வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள் மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள் புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள் முதியோரை கூடி வரச் செய்யுங்கள் பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள் மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும் மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும் ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம் ஆண்டவரே உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும் உமது உரிமைச் சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாக்காதீர் என சொல்வார்களாக அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுமோ அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி வதிலரை பாடல் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பல்லவி ஆண்டவரே இரக்கமாயிரும் ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம் ஆண்டவரே இரக்கமாயிரும் ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம் கடவுளே உமது பேரன்புக்கேற்ப ஏற்ப எனக்கு இறங்கும் உமது அளவற்ற இறக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை தருளும் என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி அருளும் என் பாவம் போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும் ஆண்டவரே இருக்குமாயிரும் ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம் ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன் என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் உம் பார்வையில் தீயது செய்தேன் ஆண்டவரே இறக்கமாயிரும் ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம் கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை அருளும் உமது முன்னிலேருந்து என்னை தள்ளிவிடாதேயும் உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் ஆண்டவரே ஏனனில் நாங்கள் பாவம் செய்தோம் உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும் தன்மார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும் என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும் அப்பொழுது என் உமக்கு புகழ் சாற்றிடும் ஆண்டவரே இரக்கமாயிரும் ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோ இரண்டாம் வாசகம் கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் இதுவே தகுந்த காலம் திருதூதர் பவுல் குருந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறை திருவசனம் இருபது மற்றும் அதிகாரம் ஆறு இறை திருவசனம் இரண்டு சகோதர சகோதரிகளே நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் இருக்கிறோம் கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார் ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம் நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன் விடுதலை நாளில் உமக்கு துணையாய் இருந்தேன் என கடவுள் கூறுகிறார் இதுவே தகுந்த காலம் இன்றே மீட்பு நாள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் மத்தே எழுதிய தூய நச்செய்தியில் வாசகம் அதிகாரம் ஆறு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் ஆறு மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு முடிய அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள் இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் இல்லை என்றால் உங்கள் விண்ணக தந்தையிடம் இருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களைப் பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள் வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்றும் தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர் அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வழக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும் அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் இருக்கும் மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வேலி வேடக்காரரை போல் இருக்க வேண்டாம் அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள் அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்துக்கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள் மறைவாய் உள்ளதைக் காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளி வேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம் தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள் அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் என்னை தேய்த்து முகத்தை கழுவுங்கள் அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும் மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்வே உமக்கு புகழ்